ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சமையல் செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களுடன் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ கறி எடுத்து அதை வந்து நம்ம கள்ளிக்காட்டில் சமைக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே போயிட்டு கல் எடுத்துகிட்டு வந்து அடுப்பு மூட்டினோம். அடுப்பு மூட்டி அது சரியாக இருக்கான்னு பார்த்து பொருத்தினோம். பொருத்திட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சோம். விறகு பொறுக்கிட்டு வந்தோம்.
மினி டேங்க் இது அடிக்க
நண்பர்களே, நாம் இப்போ வந்து கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்காக அடுப்பு பற்ற வைக்கிறோம். பாருங்கள், விறகு. நண்பர் வந்து கறி அலசிக்கிட்டு இருக்காரு. இது பொதுவாக வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கல்யாங்குத்துன்னு சொல்லுவாங்க. கல்யாங்குத்துன்னு அங்கே பாருங்கள், இது வந்து கள்ளிச்செடி. இது வந்து கொத்து கொத்தாக இருக்கும். அதனால தான் இது பேர் கல்யாங்குத்துன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம சமையல் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ஜெகஜோதி எரியுது அடுப்பு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சமையல் செஞ்சு இந்த கல்யாணத்துக்குள்ளே சாப்பிட போகிறோம். அதை வீடியோ தொடர்ந்து பாருங்கள் நண்பர்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கடையிலேருந்தே பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை, மற்றபடி சமையலுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆட்டில் தட்டப்பட்டெல்லாம் சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம். நம்ம வந்து கறி சமைச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கறியை வந்து வேக வச்சுட்டு கூடயே முட்டையும் வேக வைக்கிறோம். இது வேக வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். வாழை இலையில போட்டு பச்சை மிளகா, வாழை இலை, ஆச்சி மிளகா தூள், எண்ணெய் பாக்கெட்டு, கரம் மசாலா, மட்டன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, அவிச்ச தரமான 8 முட்டை, சூப்பு முட்டை,
போட்டினா முடிஞ்சுடா. அதுக்கு தனியெல்லாம் செய்ய இதுக்கு ஒரு கிரேவி உனக்கு.
கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது மாதிரி நாங்கள் சின்ன கிண்ணத்தில் வந்து இந்த பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயத்தெலாம் அலசி எடுத்துக்கிட்டோம்.
என் புள்ள குஞ்சு
கறி அருமையாக செஞ்சு சூப்பை எடுத்து போட்டுட்ருக்கோம். வெங்காயத்தை சிறுவாக அழகாக அரிஞ்சு இப்போ குழம்பு கூட்ட போகிறோம்.
பார்த்திங்கன்னா கறி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை தான் நம்ம வந்து குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம்.
அவிச்சு வச்ச கறியை நாம் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட போகிறோம். கூட்டி வச்ச தண்ணி இது.
பட்டு தண்ணிட்டான்டா.
இங்கே பாருங்க,
கூட்டி வச்சு மசாலான்னு சொல்லாம
நம்ம கூட்டி வச்ச மசாலா தண்ணியில் இந்த கறியை போட போகிறோம்.
திரும்பவும் மசாலா தண்ணிங்கிறான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். மட்டன் மசாலா தூள் சேர்க்குறோம். அடுத்தது கரம் மசாலா சேர்க்குறோம். அடுத்து ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறோம். ஒரு கிண்டு கிண்டிக்கும்.
உப்பு கொஞ்சம் பார்த்து பங்காளி, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்க, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்க.
நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம்.
சரியான வெயிலாக இருக்குது. இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா நிழலே எதுவும் கிடைக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓரமாக நின்று வீடியோ எடுத்தேன். ஃப்ரெண்டு வந்து மீதி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தானுங்க சமையலை.
நாளைக்கு போறேன்டா. எங்கடா கரண்டி?
செங்கல் சூல்லாம் எப்படி எரியிற நைட்டு பூரா அந்த மாதிரி எரிங்க.
குழம்புல வேக வச்ச முட்டை இது.
நான் மட்டும் தான் மட்டும் உணர மாட்டேன்.
This is ready for this cooking.
நான் பைத்தியம், அவன் பைத்தியம்.
சமையல் வேலை முடிஞ்சுது. இப்போ கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். தரமாக பக்காவாக கொச்சிச்சுங்க. வாசனை கம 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 கமன்னு இருக்குது. கூடவே நம்ம இன்னும் வாசனை ஆட் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை போட போகிறோம். நல்லாயிருக்கும்.
என்னடா பத்தி கண்ணை வச்சுன்றான்.
அப்புறம் இந்த சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஒரு நிழலான இடத்த பார்த்துட்டு போனோம். ஆனால் நிழல் அவ்வளோ கிடைக்கல. கல்யாங்குத்துன்னு சொல்லுவாங்க. காட்டுப்பகுதியாக இருந்தால் நிறைய மரங்கள் இருக்கும், நிழல் இருக்கும். கல்யாங்குத்துன்னும் போது இந்த முட்செடிகளும் புதர்களும் தான் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி கேன் எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெண்டு வந்து ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டானுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து கத்தி, ஒரு குண்டான், கரண்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பொருள் கவரில் மட்டும் வாங்கிட்டு வந்தோம்.
வெட்டி வேறு வாசம், சமையல் செஞ்ச வாசம். எங்கடா போகிறான் அவன்? ஏழு மலையை தாண்டி. ஐயா ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்காக தான்.
கடைசியாக ஒரு வெளிலேருந்து பார்த்தா தெரியாத அளவுக்கு சுற்றி முள்ளும் நடுவில் ஒரு சின்ன வேப்ப மரம் இருந்துச்சு. அந்த இடம் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால் அங்கே க்ளீன் பண்ணிட்டு அங்கே உக்காந்துட்டோம். ஆனால் ரொம்ப வெயில், குறைஞ்சது ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் சமையல் செஞ்சிட்டு இருந்தோம்.
போடுறோம் அவனே நான் பாவம் நாய் வருது.
ஃபஸ்ட்டு கறியை அவிச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா மாதிரி குழம்பு மாதிரி ரெடி பண்ணோம்.
இப்போ நாய் நேரம் அங்கே போய் நாய் நாய் வாங்க வா, குண்டான் இருக்குது பேர் சாப்பிட்டு போங்க இருப்போம்.
ஹை
வா
வாழையில வந்து இங்கே கழனிவெளி பகுதியில் கிடச்சிச்சு. அங்கேருந்து பறிச்சுட்டு வந்து கேட்டுட்டு பறிச்சுட்டு வந்தோம். பறிச்சுட்டு வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா கறியை போட்டு நல்லா கம கம வாசத்தில் நாங்கள் ரொம்ப பசியில் இருந்ததுனால அழகாக சாப்பிட்டு வந்தோம்.
சரி சரி
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மச்சான் அண்ணா என்ன சொல்கிறாங்க, 2 கிலோ நாளைக்கு கோழி தரணும்.
நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட இந்த மாதிரி சமையல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
போய் சொன்னதான் தெரியும்.
கிராமத்தில் இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வருஷத்துக்கு ஒரு டைம்
வா மச்சான் வா, சீக்கிரம் வா.
கொட்டுறேன்.
வர ஃப்ரெண்ட்ஸுங்க கூட, இல்லை விசேஷத்துக்கு மட்டும் வர ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இந்த மாதிரி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சமையல் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.